வேதம் இல்லாத சுவாமின்னா அது சிவன் இல்லை, சவம் தான். சிவங்கிறதுல ஈ இல்லாம சவம் தானே ஆயிடுறது. ஈங்கிறதானே அம்பாள். ஈங்கிறது அம்பாள்னு உங்களுக்கு தெரியல போல் இருக்கு. கௌரி, பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, பொம்நாட்டி பேர்லாம் ஈ தானே கடைசியில் முடியுறது. ஸ்ரீசூக்தி சொல்கிற தாம் ஈம், ஈம்னா அம்பாளுக்கு பேர். அதனால ஈன்னா இந்த 3 புள்ளி இஹ்ன்னு எழுதுற அந்த 3 புள்ளா தான் ஈன்னு வேறு. அந்த ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தி இருந்த எழுத்துலாம் பிராமிய எழுத்துலேருந்து தான் எல்லா எழுத்துக்களும் வந்திருக்குன்ட்டு பிராமின்னு ஒரு அசோகனுடைய ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாம் பிராமியில தான் இருக்குது. அந்த இதில் ஒரு 1000 வருஷத்துக்கு முந்தி ஈ எல்லாம் 3 புள்ளி தான் ஈ அப்படின்னு இருக்கு. ஈ தான் அம்பாள், 3னா திரிகோணம் பிந்து அப்படின்னு அர்த்தம் தான் அந்த ஈங்கிறதுக்கு. சக்கரத்திலே அந்த எழுத்துலேருந்து தான் சக்கரமே அந்த அந்த அக்ஷரத்துலேருந்து தான் ஸ்ரீ சக்கரமும் ஏற்பட்டது. அதான் ஈங்கிறது தான் அம்பாளுடைய சுரூபம். இந்திரன் இந்திராணி அப்படிங்கிற, ருக்மன் ருக்மிணி, ருக்மன் அவனுக்கு பேர் ருக்மிணி, துருபதன் திரௌபதி. அந்த ஈங்கிறது அவளை அணி பிளாவெட்ஸ்கி. அந்த மாதிரி பொம்நாட்டு பேருக்கெல்லாம் லோகம் முழுக்க அப்படிதான் இருக்கு. அது எதுக்கு சின்ன சிவங்கிறதுல இருக்க சக்தி ஈ தான். சிவத்தில் ஈ போச்சுன்னா சிவம் தான். சுவாமிக்கு வேதம் போச்சுன்னா சிவம் இல்லை, சிவனிடத்துல வேதம் போயிட்டு தானே சிவம் தான் அவர். வாக் அர்த்தாயோ சம்பிருக்தோ பார்வதி பரமேஸ்வரோ. வாக்குங்கிறதான் வேதம், அதான் பார்வதி சுரூபம், வேதமாதான் பேர். அர்த்தம் தான் சத்து பொருள், வாக்குங்கிறது சக்தி, மேட்ரு எனர்ஜிங்கிற மாதிரி.